அதாவது நமக்கு வந்து பல பேரை பார்த்து இவங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளோ ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சது, இவங்க எப்படி இவ்வளோ சக்சஸ்ஃபுல் ஆனாங்க, இவங்களுக்கு எப்படி வந்து நமக்கு சக்சஸ் கிடைச்சது ஈஸியா, இவங்க கிட்ட மட்டும் எப்படி வந்து பணம் வந்து பிறண்டுட்டே இருக்கு, இப்படியெல்லாம் நமக்கு வந்து தோணி தோணும். நமக்கு வந்து அடுத்த லெவலுக்கு எப்படி முன்னேறினாங்க, எப்படி அவங்க மூவ் ஆனாங்க அப்படிலாம் தோணும். அந்த மாதிரி உங்களுக்கு சக்சஸ் ஆகணும், நிறைய பணத்துல வந்து வசதியா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குன்னாக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. சேனல்ல வந்து உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் போட்டிருப்பேன். உங்க பிரச்சனைகள்லாம் வந்து தீந்துரும், கவலையே பட வேண்டாம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்க்கக்கூடியது தான். அதுக்காக பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கு போகாதீங்க. நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன், ஏதாவது வந்து உங்களுக்கு சூட் ஆகும். இதெல்லாம் பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற பொருட்களை வச்சு சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. அதுலயும் உங்களுக்கு சரியாகலைன்னா நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் உங்க ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறேன். நீங்க என்னுடைய வாட்ஸ்அப்ல வந்து உங்களுடைய ராசி பேரு, ராசி நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு அனுப்பினீங்கன்னா அதுக்கு தகுந்த பொருள் கொடுக்குறேன். ஒரு ஒரு பொருளா வாங்கிட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பா முன்னுக்கு வந்துடலாம். கவலையே பட வேண்டாம் நீங்க, ஓகேங்களா? இதை தவிர என்கிட்ட வந்து HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, ஸ்கின்னுக்கு எல்லாத்துக்குமே வந்து என்கிட்ட HERBAL ப்ராடக்ட்ஸும் இருக்கு. நீங்க வந்து என்னுடைய வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இதுல ஃபோன் நம்பர் நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோல போய் பார்க்கலாமா? உங்களுக்கு வந்து ஒரு பெரிய கனவு இருக்கும் சில பேருக்கு, உங்களுக்கு சில பேருக்கு இருக்கும் இல்லையா, நான் வந்து இப்படி ஆகணும் அப்படி ஆகணும். ஒரு சில சக்சஸ்ஃபுல் ப பீப்புளை பார்த்து நம்ம இன்ஸ்பயர் ஆகும். அதாவது வந்து இப்படி ஆகணும், இவர் அம்பானி மாதிரி ஆகணும், அதானி மாதிரி ஆகணும் அப்படியெல்லாம் சொல்லி நமக்கு வந்து ஒரு இது இருக்கும். இல்லை அவங்க வந்து எப்படி தான் அவங்க இருக்காங்களோ அவங்க கிட்டக்க போய் பார்க்கணும் நமக்கு. அப்போ நமக்கு அவங்க கிட்டேருந்தாவது கொஞ்சமாவது அந்த பாசிட்டிவ் இதெல்லாம் வராதா, பணத்தை பற்றியான சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வராதா, நமக்கு அந்த மாதிரி ஒரு மேக்னெட் சக்தி வராதா, பணத்தை ஈர்க்கிற சக்தி வராதா, அவங்கெல்லாம் வந்து இப்படி நம்ம அவங்களோடலாம் பழகிற சான்ஸ் கிடைச்சா நமக்கு கிடைக்குமே அப்படின்னு தோணும். சில பேருக்கு வந்து அவங்களுடைய ஆஃபீஸ்லயே நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கிறவங்கள பார்த்து ஒரு இன்ஸ்பைரேஷன் இருக்கும். அவங்க லெவலுக்கு நம்ம போக மாட்டோமா, அவங்க நம்ம கூட பேச மாட்டாங்களா, நம்மள ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்களா அப்படியெல்லாம் தோணும். இந்த மாதிரியான இருக்கும் பொழுது சில ஈர்ப்பு சக்திகளை வந்து நம்ம வந்து நம்மளை சுத்தி உருவாக்கிக்கணும். அந்த ஈர்ப்பு சக்தியை நீங்க உருவாக்கிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்ககிட்ட வந்து நீங்க இன்ஸ்பயர் ஆன பீப்புள்லாம் உங்ககிட்ட வர ஆரம்பிப்பாங்க. பணமும் வந்து உங்களை ஈர்த்துட்டு உங்ககிட்டக்க வர ஆரம்பிக்கும். உங்க யூனிவர்ஸுங்கிறது வந்து எந்த ஜாதி மதத்தினரானாலும் இது காமன். அதனால இந்த தாந்திரிக பரிகாரங்களை இது இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்டியனா இருக்கலாம், யார் வேணாலும் பண்ணலாம். அதனால நீங்க வந்து அதை பத்தி கவலையே படாதீங்க. ஆட்டோமேட்டிக்கா நீங்க பண்ணிட்டே போங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்க ஆரம்பிச்சு நீங்க உங்களோட கோலை வந்து ரீச் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. இதுக்கு தேவை வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பர், சின்னதா ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. இந்த ஒயிட் பேப்பரை வச்சுட்டு பலவிதமான ஆச்சரியங்களை வந்து நீங்க நிறைவேற்றலாம், ஆச்சரியங்களை நிகழ வைக்கலாம். அதோட இல்லாம ரெட் கலர் பென், மார்க்கர் பென்னா இருக்கலாம், எந்த ரெட் கலர் பென்னாகவும் இருக்கலாம். இல்லை உங்ககிட்ட ரெட் இல்லைன்னா எனி கலர் பென் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர், ஒரு கிளாஸ்ல வந்து வாட்டர் நம்ம எடுத்துக்க போறோம். இந்த பாருங்க, இவ்வளவுதான் இதுக்கு வந்து தேவையானது. இது ஃபுல்லா எடுத்துக்கணும் வாட்டர்னு அவசியம் இல்லை, பாதி கூட எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணி, ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர், ஒரு ரெட் கலர் பென். நீங்க என்ன பண்றீங்கன்னாக்கா இந்த மாதிரி வெள்ளை பேப்பர் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் உங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. அதாவது உங்க பேர் என்னவோ அதை எழுதிட்டு எனக்கு நான் அதாவது உங்களுக்கு என்ன வேணும், எனக்கு வந்து இந்த நான் வந்து ஒரு என்னுடைய பிஸ்னஸில் இவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுறதுக்கு எனக்கு விரும்புகிறேன், நீங்கள் தான் எனக்கு அதை கொடுக்கணும். அதாவது யூனிவர்ஸை பார்த்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க, இன்டென்ஷனை சொல்கிறீங்க. அதில் ஃபஸ்ட்டு எழுதுறீங்க, எழுதிட்டு தான் நம்ம இன்டென்ஷனை சொல்ல போகிறோம். எனக்கு வந்து வியாபாரத்தில் வருஷத்துக்கு இவ்வளோ கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் வரணும். அதாவது உங்கள் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்த வருஷத்துக்கு அடுத்தது பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இந்த ரெட் கலர் பெண்ணால் இதில் எழுதுறீங்க. ஒருவேளை ரெட் கலர் பென் இல்லைன்னா வேற கலரில் எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்கள் பேரை எழுதுறீங்க. எனக்கு யூனிவர்ஸை பார்த்து எனக்கு இந்த வருடம் வியாபாரத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் வரணும் அப்படின்னு சொல்லி எழுதுறீங்க. நீங்க வந்து உங்க இன்டென்ஷனை வந்து எழுதிடுறீங்க இல்லையா, அந்த பேப்பரை என்ன பண்ணுங்கனாக்கா இது மாதிரி எடுத்துக்கோங்க வாட்டர், இல்லைனாக்கா ஒரு ஜக்கில் வாட்டர் எடுத்துக்கோங்க, இன்னும் ஈஸியா இருக்கும். அதுல வந்து இதை போட்டுருங்க. இங்க பாருங்க, இதை வந்து போட்டுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா டெய்லி நீங்க குளிப்பீங்க இல்லையா, காலம்பரை சாயந்தரம், இதுல இருந்து கொஞ்சம் வாட்டரை வந்து அங்க ஊத்திடுங்க. நீங்க குளிக்கிற தண்ணியில குளிக்கிற தண்ணியில ஊத்திட்டு உங்க இன்டென்ஷனை நீங்க அப்பவும் குளிக்கும் பொழுதும் சொல்லிட்டே வாங்க. அஞ்சு நாள் கழிச்சு உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். இதை வந்து பீரியட்ஸ் டைம்ல செய்யக்கூடாது, லேடிஸ் செய்யக்கூடாது. மீதி டைம் எப்ப வேணாலும் பண்ணலாம். காலம்பரை சாயந்தரம் ரெண்டு வேளையும் நீங்க குளிக்கும் பொழுது இதுல இருந்து ஒரு கப்பு ஒரு மூடியோ கொஞ்சம் தண்ணியை வந்து அதுல கலந்துருங்க. நீங்க குளிக்கிற தண்ணியோட உங்களுடைய நீங்க இதுல என்ன எழுதிருக்கீங்களோ அந்த இன்டென்ஷனை நீங்க ஒரு தடவை சொல்லிக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அபரிதமான சேஞ்சஸ் ஆஃப்டர் ஃபைவ் டேஸ் கழிச்சு கிடைக்கும். அஞ்சு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதுக்கான வழியெல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பிரபஞ்சம் காமிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க அந்த வழியிலேயே போயிட்டே இருந்தீங்கன்னாக்கா ஃபுல்லு சக்சஸ்ஃபுல் லைஃப் தான் உங்களுக்கு. இது செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்க எனக்கு சொல்லுங்க, ஓகேங்களா? ஒரு நல்லா தெரியறது இல்லையா உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர்ல ரெட் கலர்ல உங்களுடைய இன்டென்ஷனை கிளியரா எழுதுங்க. நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ப்ரேயர் பண்ணும்பொழுது எப்பவுமே நான் சொல்லியிருக்கேன், மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு. என்ன இன்டென்ஷன் வேணாலும் எழுதுங்க. பணத்தை பத்தி எந்த இன்டென்ஷனா இருக்கட்டும், எதுவானாலும் எழுதுங்க. இதுல எழுதிட்டு இதுல போட்டுட்டு ஒரு ஜார்ல வேணாலும் அதை வச்சுக்கோங்க. குளிக்கும் பொழுது டெய்லி காலம்புரையும் சாயந்தரமும் கொஞ்சம் அதுலேருந்து தண்ணியில மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணும்போதும் திருப்பி வந்து அதே ப்ரேயரை பண்ணிக்கோங்க. பண்ணி குளி குளிங்க. குளிச்சுட்டு அஞ்சு நாள் தான், அஞ்சு நாள் கழிச்சு உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு அதற்கான வழிமுறைகளை எல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிடும். உங்களாலேயும் வந்து எல்லாத்தையும் அச்சீவ் பண்ண முடியும். உங்களுடைய தகுதிக்கேற்ற எல்லாமே உங்களுக்கு வழிமுறையெல்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம முன்னேறிட்டே போகலாம். இதே மாதிரியே பண்ணிட்டு செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்க. இந்த சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள்னால உங்களை சுத்தி வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும். நல்ல ஆரா கிரியேட் ஆகும். உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அதனால உங்களை எந்த தீய சக்தியுமே அண்டாது. ஏதாவது பிரச்சனைகள் வந்தா கூட அது சால்வ் ஆகக்கூடிய வழியை கூட அது காமிக்கும். அதனால நல்லா வந்து நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாமும் சொல்லுங்க. எல்லாருமே வந்து பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.